விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி விருச்சிக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக அபிராமியில் இருக்க நாற்பது ஐம்பத்தொம்பது எழுபத்தஞ்சி படிக்க படிக்க சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எல்லா விஷயத்திலும் மகான்கள் வழிபாடு, ராகவேந்திர வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்ற வழிபாடுகள் சிறந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும். இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் விஷயத்திலும் கண்டிப்பாக இடது பக்க தேக ஆரோக்கியத்தில் சிறு உபத்திரத்தையும் அதீத கவனமாக பார்த்து கொண்டால் தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ எந்த விதமான குறைபாடுகளும் காணப்படவில்லை என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம், ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி விருச்சகம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். சுபவிரயங்கள் அதிகமாக விருச்சகம் இருக்கக்கூடிய வீடுகளில் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு. தேகாரோக்கியத்திலும் எதிரிகள் விஷயத்திலும் ஒருவித கவனத்துடன் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம்.